Hello friends, welcome back to my channel. Silsila drama part 8ல என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். சைக்கோ பையன் தன்னோட பொண்டாட்டிய காசுக்காக ஒரு கிழவன்ட்ட வித்திருப்பான் போல. அவளை வந்து நைஸா பெட்ரூமுக்கு கூட்டு போயிட்டு இந்த மாதிரி நான் ஃபோனை வந்து வெளியில வச்சுட்டு வந்துட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அது எடுக்கிற மாதிரி வெளில போயிடுவான். உடனே இந்த கிழவன் வந்து அப்படியே சரக்கு எடுத்துட்டு வந்து இவகிட்ட கொடுக்குறான். உடனே அவன் சொல்றான், இந்த மாதிரி பழக்கம்லாம் என்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பயந்துக்கிட்டே நிற்கிறா. டக்குன்னு அவன் கதவை லாக் பண்ணிக்கிட்டு அவகிட்ட அப்படியே நெருங்கி வரான். இவளுக்கு ரொம்பவே பயமா இருக்கு. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் நவுந்து போங்க அப்படிங்கிற மாதிரி இவ பயந்துகிட்டே சொல்றா. அதை விட இவன் ரொம்ப நெருங்கி வரதை பார்த்துட்டு ரொம்ப பயந்துடுறா. உடனே தடுக்கி அப்படியே பெட்ல விழுந்துடுறா. அந்த கிழவனும் அவனோட ஷர்ட்லாம் கழட்டிக்கிட்டு அப்படியே அவன் மேல அப்படியே தாவுறான். அவளை நெருங்கி வரான். அவளுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. தன்னோட புருஷன் பேரை சொல்லி கத்துறா, ராஜ்தீப் என்னை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த கிழவன் சிரிக்கிறான். என்னம்மா உன்னோட புருஷனை வந்து நீ கூப்பிடுறியா? உன் புருஷன் தான் காசுக்காக உன்னை என்கிட்ட வித்துட்டான், அதனால நீ அவனை கூப்பிட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை, இன்னைக்கு வந்து நீ என் கூட தான் இன்னைக்கு படுக்கணுங்கிற மாதிரிலாம் ரொம்ப கேவலமா பேசுறான். இவளுக்கு ரொம்ப கோவம் வருது. நான் நம்ப மாட்டேன், ஏன் புருஷன் வந்து இப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாரு, நீ ஒழுங்கு மரியாதையா என்னை விட்டு நவந்து போ அப்படின்னு சொல்லிட்டு அவ கத்துறா. அவனை தள்ளி விட்டுட்டு ஓட பாக்குறான். அந்த கிழவன் இவளை விடுற மாதிரியே தெரியல. அவளோட புடவையெல்லாம் பிடிச்சி இழுக்கிறான். ரொம்ப அவ பக்கத்துல நெருங்கி வந்து அவளுக்கு கிஸ் பண்ணலாம் வரா. இவளுக்கு ரொம்ப வந்து கோவம் வந்தது. பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்துல ஒரு சரக்கு பாட்டில் இருக்க அதை எடுத்து அவனோட தலையிலேயே வந்து உடைச்சிடுறா. அப்படியே அந்த கிழவன் பெட்ல விழுந்து ஐயோ அம்மான்னு கத்திட்டு இருக்கான். இதாண்டா நல்ல சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ வேகமா அந்த இடத்த விட்டு அழுதுகிட்டே ஓடிடுவா. இங்கே வந்து அந்த சைக்கோ பையன் நிறைய பொண்ணுங்க கூட வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருப்பான். உடனே அந்த இடத்துக்கு போயிட்டு, ராஜ்தீப் இங்க வாங்க நம்ம போகலாம், நீங்க நம்புனீங்களா அந்த வயசான கிழவன் அவன் என்கிட்ட ரொம்ப தப்பா வந்து நடந்துக்கிட்டா தெரியுமா, இனிமே ஒரு நிமிஷம் கூட நான் இங்க இருக்க மாட்டேன், வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி கூட்டு போறா. இவளை வந்து இந்த இடத்துல பார்த்து அவனுக்கு பயங்கர ஷாக்கு. இவ எப்படா இங்க வந்தா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கத்துறான். ஆமாண்டி நான் தாண்டி வந்து காசுக்காக அந்த கிழவன்ட்ட உன்னை வந்து படுக்க சொன்னேன், இப்ப என்னங்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்டுடுறான். இதை கேட்ட உடனே அவளுக்கு அப்படியே இடியே தலையில விழுந்த மாதிரி ஆயிடுது. இவ்வளவு நாளா அவன் எவ்வளவுதோ கஷ்டப்படுத்தியிருக்கான், எவ்வளவுதோ கொடுமைப்படுத்தியிருக்கான், அப்படி இருந்துமே தான் புருஷன் தான் தான் உலகம் அப்படின்னு சொல்லிதான் அவ வாழ்ந்துட்டு இருந்திருப்பா. என்னைக்கு காசுக்காக தன்னோட புருஷன் தன்னை விற்கிற அளவுக்கு போயிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவளுக்கு தெரிஞ்ச உடனே அவ்வளோ வந்து ஷாக்கா இருக்கு. அப்படியே பார்த்துட்டே இருக்கா. இவன் கையை பிடிச்சி அவளை வெளில வந்து கூட்டு போயிட்டு கார்ல வந்து வேகமா போயிட்டு இருக்கா. அந்த அதிர்ச்சியிலேருந்து அவ மீளவே இல்லை, அப்படியே அதிர்ச்சியாவே இருக்கா நடந்ததெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு. உடனே இவன் சொல்றான், என்ன நினைச்சிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் அந்த கிழவன் கூட இருந்தா தான் என்ன நீ குறைஞ்சிருவியா, ரொம்ப பத்தினி மாதிரி நடிக்காதடி அப்படிங்கிற மாதிரிலாம் ரொம்ப தப்பு தப்பா பேசுறான். உடனே இவளுக்கு ரொம்ப வந்து கோவமா வருது. என்ன ராஜ்தீப் ஏன் இப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க இவ்வளவு மோசமா இருப்பீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, இவ்வளவு நாள் என்னை எவ்வளவுதான் கொடுமைப்படுத்திருக்கீங்க, ஆனா நான் அது எல்லாத்தையுமே வந்து மறந்துட்டு உங்களை என்னோட போர்ஷனா தான் இவ்வளவு நாள் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்ப இவ்வளவு கேவலமா இறங்கிட்டீங்கல்ல அதுவும் வயிற்றுல உங்களோட குழந்தை இருக்கும்போது இவ்வளவு கேவலமா நடந்துக்கிட்டீங்கிற மாதிரி ரொம்ப எமோஷனலா பேசிடுவா. வயிற்றுல குழந்தை இருக்குங்கிற உண்மையும் சொல்லிடுவா. இதை கேட்டு அந்த சைக்கோ பையனுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. காரை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு வெளியில கூட்டு வந்து அவளோட தலைமுடியை பிடிச்சிட்டு அவளோட கழுத்தை பிடிச்சி நெருக்கிறா. என்னடி சொன்ன, என்ன சொன்ன, நீ பிரெக்னெண்டா இருக்கியா? இந்த விஷயத்த என்கிட்ட எப்ப நீ மறைச்ச? நான் உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்கேன், இனிமே நம்ம ரெண்டு பேருக்கும் புள்ளங்கிறது இருக்கக்கூடாது, புள்ள பெத்துக்க வேணாம் அப்படிங்கிறதுனால தானே நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன். புள்ள மட்டும் பெத்தினா உன் அழகு எல்லாமே எல்லாமே வந்து போயிடும். அப்ப உன்னை வந்து எவன் பாப்பா, உன்னை வச்சுதான் நான் சம்பாதிக்கலாம்னு நினைச்சேன், எல்லாத்தையுமே கெடுத்துட்டியடி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கோவமா வந்து பேசிட்டு இருக்கான். இந்த குழந்தை வந்து உன் வயிற்றுல வந்ததுன்னு தெரிஞ்சதுமே நீ என்ன பண்ணிருக்கணும், என்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே அந்த குழந்தைய அபார்ஷன் பண்ணிருக்கணும், அதுதான் நல்ல பொண்டாட்டிக்கு அழகு. அதை விட்டுட்டு இந்த குழந்தைய இவ்வளவு நாள் வளர விட்டுட்டியா, இந்த குழந்தை நமக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புடிச்சு அவளை அப்படியே தள்ளி விடுறான். தள்ளி விட்டது மட்டும் இல்லாம அவளோட வயிற்றுல ஓங்கி உதைச்சிட்டு இங்கேயே கடந்து சாவுடி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம அந்த இடத்த விட்டு போயிடுறான். இவ அப்படியே துடிச்சிட்டு இருக்கா, பாவமா இருக்கு பாக்குறதுக்கே. அப்படியே இங்க குணால் மௌலியை தான் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு மண்ணா இருந்திருப்பாங்க இல்லையா ரொம்ப நாளைக்கு அப்புறம். அதுக்கப்புறம் மௌலிக்கு எப்போதும் போல கால் வந்துருது. இந்த மாதிரி டெலிவரி கேஸ் இருக்கு, நீங்க உடனே வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. குணால் எப்போதும் போலதான் எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் போறேன், எதுவும் நினைச்சுக்காதடா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போறான். அவளை இறக்கி விட்டுட்டு அவன் வந்து போயிட்டு இருப்பான். அப்ப வந்து மௌலி அவளோட போனை கார்லயே விட்டுருப்பான். இங்க நந்தினியை காட்டுறாங்க. அவ வந்து வழியில அப்படியே துடிச்சுக்கிட்டு இருக்கா. பக்கத்துலதான் அவளோட போன் இருக்கு. எப்படியோ கஷ்டப்பட்டு அதை எடுத்துட்டு உடனே மௌலிக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கான். அப்பதான் வந்து குணால் வந்து கவனிக்கிறான், என்னடா அது மௌலி போனை வச்சுட்டு போயிட்டா போல, யாரும் கால் பண்ணிட்டே இருக்காங்களே அப்படின்னு பார்க்கும்போது நந்தினின்னு வருது. நந்தினியா, நந்தினி எதுக்கு இந்த நேரத்துல கால் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே அதை அட்டன் பண்றா. ஹலோ நந்தினி, என்னாச்சு, மௌலி வந்து போனை வச்சுட்டு போயிட்டா அப்படிங்கிற மாதிரி இவன் சொல்ல ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அந்த பக்கத்துல இருந்து சவுண்டே இல்லாம ஒரு மாதிரியா மூச்சு வாங்கி வாங்கி விட்டுட்டு இருக்கா. நந்தினி நீ நல்லா இருக்கல்ல அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்க, குணால் என்னை வந்து காப்பாத்துங்க, மௌலி எங்க, என்னை எப்படியாவது எங்கேயாவது காப்பாத்துங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவ அழுதுட்டு கெஞ்சுறா. இவனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ வந்து அவன் புரிஞ்சுக்கிறான், அந்த சைக்கோ பையன் இவள ஏதோ பண்ணிட்டான் போல அப்படின்னு சொல்லிட்டு, என்னாச்சு நந்தினி, என்னாச்சுன்னு சொல்லுங்க, இப்ப நீங்க எங்க இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இவன் கேட்டுட்டு இருக்கான். நான் வந்து எங்க இருக்கேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. பக்கத்துல ஏதாவது இருக்கிறத பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அவன் கேட்டுட்டே இருக்கும்போது பக்கத்துல வந்து ஒரு ஸ்கூல் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்கூலோட நேம சொல்லிடுறா. ஓ அப்படியா, நான் உடனே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேப்ல சர்ச் பண்ணி பாக்குறான். அப்ப அந்த இடத்த கண்டுபிடிச்சு வேகமா வந்து நந்தினி இருக்கிற இடத்துக்கு போயிடறான். அந்த இடத்துல அவ கீழே அப்படியே விழுந்து துடிச்சிட்டு இருக்கா. இதை பார்த்தோன்னா அவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. நந்தினி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவளை அலைக்கா அப்படியே தூக்கிட்டு கார்ல கொண்டு போய் வச்சுட்டு, கவலைப்படாதீங்க நந்தினி, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம ஹாஸ்பிட்டல் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போயிட்டு இருக்கான். அப்படியே வந்து இங்க மௌலிக்கு இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுவான். ஆனா அங்க உள்ளவங்க வந்து இல்ல, அவங்க வந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே ஓகே இது ரொம்ப எமர்ஜென்சியான ஒரு விஷயம், அதனால நான் உடனே அவங்க கிட்ட பேசணும், அவங்க வெளில வந்த உடனே நான் ஃபோன் பண்ணதா சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பான். ஓகே சார் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு அவங்களும் சொல்லியிருப்பாங்க. இங்க வந்து மௌலியும் ஆப்ரேஷன் பண்ணிட்டு வந்துடுறான். வந்த உடனே இந்த விஷயத்த வந்து ரிசப்ஷன்ல உள்ளவங்க சொன்ன உடனே இவளுக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆகுது.
என்ன எமர்ஜென்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பதறிக்கிட்டு அவ கால் பண்றா. உடனே குணால் எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறான். அப்பதான் குணால் சொல்றான், இந்த மாதிரி நந்தினி வந்து ரோட்ல விழுந்து கிடந்தா அந்த சைக்கோ பையன் இவளை நல்லா அடிச்சு போட்டான்னு நினைக்கிறேன், இவ ரொம்ப சீரியஸா இருக்கா, வலியில துடிச்சிட்டு இருக்கா, சீக்கிரம் வந்து அங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி வை, நான் உடனே அங்க வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும் போது சீக்கிரம் வா குணால், நீ நந்தினியை நல்லபடியா பாத்துக்க, சீக்கிரமா அவளை நல்லபடியா கொண்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து புலம்புறா. அதோட அவ வரத்துக்குள்ள எல்லாத்தையும் ரெடி பண்ணியும் வைக்கிறா.
இங்க அப்படியே குணால காட்டுறாங்க. அவன் கார்ல வந்துட்டு இருக்கான். அந்த இடம் டிராபிக் ஜாம் ஆயிடுது. ஃபுல்லா வந்து காரா நிக்குது. என்ன பண்றதுன்னே தெரியல. அந்த நேரத்துல வேற வழி இல்லாம அவளை வந்து அலைக்க தூக்கிக்கிட்டு
நடந்தே ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிடுறான். உடனே வந்து அவளை உள்ளாக்கே அனுப்பிட்ட உடனே மௌலி கேட்டுட்டு இருக்கா, நந்தினிக்கு என்னாச்சு குணால், உனக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரிலாம் அழுதுட்டு கேட்டுட்டு இருக்கா. எனக்கு தெரியல, அவ உன் போனுக்கு தான் கால் பண்ணா, நீ போனை வந்து வச்சுட்டு போயிட்டல, ஸோ அதுல தான் நான் வந்து அவளை கான்டாக்ட் பண்ணேன், அவ இருக்கிற இடத்த சொன்ன உடனே நான் அவளை கார்ல ஏத்திட்டு வந்துட்டேன், நீ தான் வந்து தைரியமா இருக்கணும், நீ தான் அவளை காப்பாற்றணும், போய் அவளுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவ அழுதுட்டு இருக்கா. அதெல்லாம் இல்லை, நீ தைரியமா இரு அப்படின்னு சொல்லிட்டு இவளை அனுப்பி வச்சுட்டு குணால் வந்து அந்த சைக்கோ பையன்ட்டு இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பான். இந்த மாதிரி உங்களோட ஒய்ஃப் வந்து நடு ரோட்ல விழுந்து கிடந்தாங்க, அவங்க சீரியஸா இருக்காங்க, சீக்கிரமா ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணிருப்பான். இதை கேட்டு சைக்கோ பையனுக்கு பயங்கர ஷாக்கா, ஐயோ குணால் மௌலிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சா, நான் தான் இதை பண்ணேன்னு நினைச்சிட்டு என் மேல ஏதாவது கேஸ் கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இவன் பயந்துட்டு இருக்கான். அதோட இங்க ஆபரேஷன் தியேட்டர்ல மௌலியை தான் காட்டுறாங்க. நம்மளோட நந்தினி ரொம்பவே வந்து சீரியஸா இருக்கா. அவளை பார்த்துட்டு, நந்தினி உனக்கு என்னாச்சுமா, நீ கவலைப்படாத, உன்னை நான் கண்டிப்பா காப்பாத்திடுவேன், உன்னையும் சரி உன் குழந்தையும் சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நந்தினி ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றா, என் குழந்தையை காப்பாத்திடு, என் குழந்தையை காப்பாத்திடு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா உன்னை காப்பாத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் பண்ண போகும்போது இவளுக்கு கையெல்லாம் அப்படியே நடுங்க ஆரம்பிக்குது. ரொம்ப வந்து பயந்துட்டே இருக்கா. நந்தினியோட பல்ஸும் வந்து அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருது. அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன டாக்டர் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சீக்கிரமா ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, ஆப்ரேஷன் பண்ணுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது, இல்ல எனக்கு வந்து ரொம்ப பயமா இருக்கு, இது வரைக்கும் நான் வந்து இவ்வளவு பேருக்கு பண்ணியிருக்கேன், ஆனா என்னோட நந்தினி என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு பண்ணும்போது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அவளை நான் காப்பாத்துவேனா என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு ரொம்ப அழுகையா வருது, என்னால இதை பண்ண முடியும்னு தோணல அப்படின்னு சொல்லிட்டு இவ பயந்துகிட்டு நடுங்கிட்டு இருக்கா. அதோட இந்த பாட்டை நம்ம முடிச்சுக்கலாம். மௌலி வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணி நம்மளோட நந்தினியை காப்பாத்திடுவாளா? நந்தினியை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது அந்த சைக்கோ பையன்தாங்கிற உண்மை வந்து குணால் நந்தினிக்கு தெரிய வருமா? அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் நம்ம அடுத்தடுத்த பார்ட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுக்கப்புறம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், மறக்காம பாருங்க. Thanks for வாட்சிங். Bye bye friend.